ஹாய், இன்னைக்கு நம்மளோட second product launch பண்ண போகிறேங்க. என்னடானா சல்ஃபர் free coconut oil தாங்க. தேங்காய்க்கு சல்ஃபர் வைக்காமல் எண்ணெய் மரச்செக்கில் ஆட்டி கொடுக்கலான்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம தோப்புலேயே தேங்காய் விழுகுதுங்க. அது மரத்துலேருந்து விழுந்த தேங்காயை எடுத்து போட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உடச்சி காய வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த sulphur free coconut oil daily ரொட்டீனில் நீங்கள் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. சமையல்லேருந்து ஸ்கின் கேர், பாடி கேர், பேபிக்கு மசாஜ்லேருந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். முக்கியமாக குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா அடிக்கொருக்கா வாய்ப்புண் வந்துருங்க. இந்த தேங்காய் எண்ணெய் ஆயில் புல்லிங் இல்லைன்னா உதட்டில் அப்படியே எண்ணெய் தடவி பாருங்கள், ரெண்டே நாளில் வாய்ப்புண் இறந்த இடமே தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு பியூரான கோகோனட் ஆயிலுங்க இது. முக்கியமாக நம்ம தோப்புலேருந்து எடுத்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. பருப்பெல்லாம் உடச்சி வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் அந்த பருப்பு எடுத்து கல்லில் தேய்ச்சா எண்ணெய் அதிலிருந்தே வருங்க. அந்தளவுக்கு வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் மரச்செக்கில் ஆட்டி கொடுத்துட்ருக்குறேன். உங்களுக்கு இந்த பியூரான கோகோனட் ஆயில் வேணும்னா இன்ஸ்டா இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் டிஎம் பண்ணிடுங்க. 1 லிட்டர் பார்த்தீங்கன்னா 650 ரூபா ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்க்கும், அரை லிட்டர் 350 ரூபா ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்க்கும் கொடுத்துட்ருக்குறோம்.